Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கடி ஜோக் வீடியோ தான். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றிலையுடன் சேராத பாக்கு எது? மைசூர் பாக்கு. நாம் எழுத முடியாத எழுத்து எது? சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம தலையெழுத்து. எல்லா பிரியாணிக்கும் டெஸ்ட் வச்சா எந்த பிரியாணி ஃபெயில் ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். முட்டை பிரியாணி. அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்ன வித்தியாசம்? அண்ணனுக்கும் தம்பிக்கும் வயசுதான் வித்தியாசம். தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம். தீபாவளி அன்னைக்கு பொங்கல் சாப்பிடலாம், ஆனா பொங்கல் அன்னைக்கு தீபாவளி சாப்பிட முடியுமா? யானை பெருசா எறும்பு பெருசா? அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க, பிறந்த தேதி வேணுங்க. எங்க அடிக்கடி சமையல் ரூம் பக்கம் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க? ஏன்னா டாக்டர் சுகர் இருக்கான்னு செக் பண்ண சொன்னார், அடிக்கடி செக் பண்ணிக்க சொன்னார், அதான். தானத்தில் பெரிய தானம் எது சொல்லுங்க பார்க்கலாம். மைதானம். கும்பகர்ணன் மாத கணக்கில் தூங்கினால் அது என்ன காலம்? கொசுவே இல்லாத காலம். முள் குத்தினா ஏன் ரத்தம் வருது சொல்லுங்க பார்க்கலாம். யார் குத்தினான்னு பார்க்க வருது. அமெரிக்கால பிறந்த குழந்தைக்கு பல்லு என்ன கலர்ல இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். பிறந்த குழந்தைக்கு பல்லே இருக்காதுங்க. சாப்பிட முடியாத கனி எது சொல்லுங்க பார்க்கலாம். பால். தினேஷுக்கு கல்யாணம் ஆனா மண்டபத்துக்கு கூட்டிட்டு போகாம சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போனாங்களாம். ஏன்? ஏன்னா அவன் வந்து அடக்கமான பொண்ணு வேணும் அப்படின்னு கேட்டானாம், அதனால. ஆர் அவனுடைய அப்பா பேரை எழுதி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டானாம். ஏன்? ஏன்னா அவங்க அப்பா பேரு கெட்டு போகாம இருக்கணுமா, அதுக்காக.